Praise the Lord. Zephaniah மூன்றாம் அதிகாரம் திருவசனம் இருபது. உங்கள் கண் முன்பாகவே உங்களை முன்னைய நிலைக்கு உயர்த்தி உலகின் எல்லா மக்களிடையேயும் நீங்கள் பெயரும் புகழும் பெறுமாறு செய்வேன் என்கிறார் ஆண்டவர். கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம் தேவன் நம்மை மேன்மைப்படுத்த விரும்புகிறார். தேவன் நம்மை மேன்மையாக வைக்க விரும்புகிறார். காரணம், அவர் ஒருவராலேயே நம்மை மேன்மைப்படுத்த முடியும். வேறு எவராலும் நம்மை மேன்மைப்படுத்தவே முடியாது. நாம் மேன்மை அடைவதை பிறர் விரும்பவும் மாட்டார்கள். ஆனால் நம்மை படைத்த ஆண்டவர், நம்மை தமது சாயலாக உருவாக்கியவர், தமது இரத்தத்தையே சிந்தி மீட்டவர், அவர் ஒருவரால் மாத்திரமே நம்மை மேன்மையாக வைத்து அழகு பார்க்க முடியும். செல்வமும் மாட்சியும் உம்மிடமிருந்தே வருகின்றன, நீரே அனைத்தையும் ஆள்பவர். ஆற்றலும் வலிமையும் உம் கையில் உள்ளன. எவரை பெருமைப்படுத்துவதும் வலிமை வலிவராக்குவதும் உமது கையில் உள்ளன என்று சொல்லி ஒன்று குறிப்பிட நாம் வாசிக்கிறோம். தேவாதி தேவன் ஆண்டவர் ஒருவரே எல்லாரையும் மேன்மைப்படுத்த முடியும், பெருமைப்படுத்த முடியும். அதற்கு படிப்பு தேவையில்லை, செல்வம் தேவையில்லை, பணம் அவசியமில்லை, குணம் அவசியமில்லை, ஆள் பலமோ பணபலமோ அதிகார பலமோ எந்த எதுவும் தேவையில்லை. நீங்கள் தாழ்நிலையில் காணப்படுகிறீர்களா? ஆண்டவர் கட்டாயம் உங்களை உயர்த்தி பெருமைப்படுத்துவார். நீங்கள் இருக்கிற அந்த இடத்திலேயே வைத்து உங்களை மேன்மைப்படுத்துவார். நாம் தாழ்மையாக நடக்க வேண்டும். நம் தேவன் அன்புள்ளவர், இரக்கமுள்ளவர், மனதுருக்கமுடையவர். நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும். மனத்தாழ்மையாக இருக்க வேண்டும். மேன்மை அடைய தாழ்மையே வழி என்று சொல்லி நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் திருவசனத்தில் நாம் பார்க்கிறோம். இன்று பலரிடம் மன மேட்டிமை, அகந்தை காணப்படுகின்றன. தங்களின் பள்ளி படிப்பை குறித்து, அழகை குறித்து, குல பெருமையை குறித்து உள்ளத்தில் தற்பெருமை கொள்கின்றார்கள். தேவன் தர் தற்பெருமை கொள்வோரை எதிர்த்து நிற்கிறார் என்பதை நாம் மறந்துவிடவே கூடாது.
எல்லோரும் மனத்தாழ்மையாய் ஆடையாய் அணிந்திருங்கள். ஏனெனில் செருக்குற்றோரை கடவுள் இகழ்ச்சியுடன் நோக்குவார், தாழ்நிலையில் உள்ளவருக்கோ கருணை காட்டுவார் என்று சொல்லி ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் திருவசனத்தில் நாம் வாசிக்கிறோம். தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர், தம்மை தாமே உயர்த்துவர் தாழ்த்த பெறுவர் என்று சொல்லி லூக்கா நற்செய்தியிலே பதினெட்டாம் திருவசனத்தை நாம் வாசிக்கிறோம். மனமேட்டிமையாய் நாம் இருக்கவே கூடாது. செருக்குற்றோரை ஆண்டவர் இகழ்ச்சியுடன் நோக்குகிறார். கிறிஸ்து தன்னைத்தான் தாழ்த்துகிறார். தம்மையே வெறுமையாக்கி அடிமன் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவியை ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தினார். எனவே கடவுளும் அவரை மிகவே உயர்த்தி எப்பெயருக்கும் மேலான பெயரை அருளினார் என்று பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். அன்னை மரியாள் தன்னையே தாழ்த்தினார்கள். அவர் தம் தாழ்நிலை கண்ணோக்கினார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிறு சிதறடித்து வருகிறார். வலியோரை அரியனின்று தூக்கி எறி எறி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார் என்று சொல்லி அன்னை மரியாள் பாடலில் நாம் பாடுக பார்க்கிறோம். அதனால் நம்மையே நாம் தாழ்த்துவோம். தாழ்நிலையில் உள்ளவர்களை ஆண்டவர் உயர்த்துகிறார். எப்படி அன்னை மரியாள் தன்னைத்தானே தாழ்த்தினார்களோ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மைத்தான் தாழ்த்தினார்களோ, அதுபோல ஆண்டவர் நம்ம தாழ்த்தி கொண்டது போல நம்மையே நாம் தாழ்த்துவோம். மேன்மையடைய தாழ்மை மாத்திரமே வழி. நாம் மேன்மையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மையே நாம் தாழ்த்துவோம். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அருமையான இந்த நாளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர். இந்த நாளில் கொடுத்த இறை வார்த்தையின்படி மேன்மை அடைய தாழ்மையே வழி ஆண்டவரே. எங்களை மேன்மைப்படுத்த நீர் விரும்புகிறீர் ஆண்டவரே. அப்பா அப்பா ஏதோ சொன்னீங்களப்பா, உங்கள் கண் முன்பாகவே உங்களை முன்னே நிலைக்கு உயர்த்தி உலகின் எல்லா மக்களிடம் நீங்கள் பெயரும் புகழும் பெறுமாறு செய்வேன் என்று சொன்னீங்களப்பா. அது போல இந்த நாளில் அப்பா எங்களை நாங்கள் தாழ்த்துகிறோம் ஆண்டவர். அந்த வரத்தை இந்த நாளில் எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. தன்னைத்தான் தாழ்த்துகிறோம் தாழ்த்துகிறோம் உயர்த்தப்படுவான் இறை வார்த்தையின்படி எங்களை நாங்கள் தாழ்த்தி கொள்ள வேண்டும் சுவாமி. எப்பா நாங்கள் எங்களை நாங்கள் தாழ்த்தி கொள்ளும்போது அப்பா உங்கள் கண் முன்பாகவே எப்பா உங்களை உயர்த்துவேன்னு சொன்னீங்களப்பா. அப்படியாய் ஆண்டவரே உங்களை பெயரும் புகழும் பெறுமாறு செய்வேன் என்று சொன்னீங்களே ஆண்டவரே. இறை வார்த்தையின்படி எங்களை நாங்கள் தாழ்த்தி கொள்ளுகிறோம் சுவாமி. எங்கள் குடும்பத்தாரை நீங்கள் ஆசீர்வதிங்க, பலத்தால் இடைக்கட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.